ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது சிக்கன் குழம்பா. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். அப்புறம் பட்டை வகைகள் போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஆனியன், அப்புறம் தக்காளி போட்டு நல்லாவே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இந்த ரெசிபி வந்து என் ஸ்டைலில் நான் செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் த கறியில் வந்து கொஞ்சம் வந்து தயிர், அப்புறம் மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு இந்த மாதிரி போட்டு நல்லா பெரசி வச்சுக்கணும். அப்புறம் வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைக்கணும். அதுக்கு கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் சீரகம், சோம்பு, பட்டை வகைகள், கொஞ்சம் மிளகு சேர்த்து அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் அந்த தக்காளி கூட நல்லா கேட்டு நல்லா கிண்டிக்கணும். நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கிண்டி இந்த மாதிரி கொதிச்சக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து ஆச்சி சிக்கன் மசாலா தான் நான் சேர்க்குறேன். அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அது கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். நல்லா அந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கறி இருக்குல்ல, அந்த ஊற வச்சுருந்த அந்த கறியை வந்து ஒரு அரை மணி நேரம் கறியை ஊற வச்சு எடுக்கணும். அதையும் வந்து இப்போ அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து தேங்காய் பால் அரைச்சி வச்சுக்கணும். அதையும் கொஞ்சம் வந்து அப்படியே நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டால் சூப்பரான சூடான சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்.